தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்.
வழங்குவதற்காக செய்தி அறையிலிருந்து ரேஷ்மா இணைந்திருக்கிறார். ரேஷ்மா, இனி உங்களிடம்.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நாளை கனமழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. தமிழகத்தில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்ட நிலையில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. இதை பற்றி கூறுவதற்காக நம்மிடையே செய்தியாளர் லட்சுமணன் இணைந்துள்ளார். லட்சுமணன், கடல் சீற்றமாக காணப்படுகிறது, இது பற்றின முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக ரேஷ்மா, தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை, நாளை மறுநாள் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு அதிக கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் அதிகாலை முதலே சென்னையில் குளிர்ந்த சூழலானது தொடர்ந்து நிலவி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த மழையின் எதிரொலியாக சென்னை மெரினா கடற்கரை, பட்டினப்பாக்கம் போன்ற பல்வேறு கடற்கரைகளில் இந்த கடல் சீற்றமானது சற்று அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. சாதாரணமாக, அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய கடல் சீற்றத்தை விட மூன்று முதல் நான்கு அடி வரை இந்த கடல் அலைகளானது எழும்பி வருவதாக தொடர்ந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாதாரணமாக இந்த கடலின் அலைகளானது ஒன்று முதல் இரண்டு முறை இருப்பதும் சாதாரணமாக காணப்படும். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த மழையின் எதிரொலியாக இன்று கடல் சீற்றமானது மூன்று முதல் நான்கு அடியாக தற்போது எழும்பி வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம்ம கா இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையில் தான் நம்ம கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் சாதாரண அலையை விட தற்போது இரு மடங்காக இந்த அலையின் தாக்கமானது சற்று அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இந்த கடலுக்கு சென்ற படகுகள் முழுவதுமே கரைக்கு திரும்பும் பொழுது மிகவும் சிக்கலான நிலையானது நீடித்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த கரையோரம் இருக்கக்கூடிய அந்த அலையான தாக்கம் அதிகரித்துள்ளதால் படகுகள் அதாவது வெளிவரக்கூடிய மிகவும் கடினமான சூழ்நிலையில் டிராக்டர்கள் மூலம் தொடர்ந்து அதனை இழுக்கும் பணியில் தொடர்ந்து மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் கடல் சீற்றத்தின் சத்தமானது சற்று அச்சுறுத்தும் வகையில் தான் தற்போது காணப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் கடல் சீற்றமானது சற்று அதிகமாக காணப்பட்டு வருவதால் இந்த பகுதி முழுவதுமே ஒரு பனிமூட்டமாக காணப்படும் சூழலானது தற்போது நிலவி வருகிறது. குறிப்பாக இந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும், பெரும்பாலான இடங்கள் முழுவதுமே பனிமூட்டமாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இங்கிருந்து ஒரு நூறு அடி தள்ளி பார்த்தா மெரினா கடற்கரையும் கூட அது போன்றுதான் காட்சியளித்து வருகிறது. அந்த நிலையில் மீனவர்கள் தற்போது கடலுக்கு சென்று மீன் பிடித்து வந்துள்ளனர். இந்த கடலுக்கு எந்த மாதிரி கடல் சீற்றமானது ஏற்பட்டுள்ளது என்பதை மீனவர்களிடமே கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அண்ணா வணக்கம். இப்போ வந்து கடல் சீற்றம் எப்படி இருக்கு? நீங்க எப்படி போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தீங்க உள்ளார?
நாங்கள் ரெண்டு நாள் முன்னாடி காலைல ஆறு மணி விடியற்காலை நாலு மணிக்கு போவோம். ஆனால் கடல் சீற்றத்தால் நாங்கள் இப்போ காலைல ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் கடலுக்கே போகிறோம். நாங்கள் கடலை பார்த்துன்னு போகணும். ரொம்ப சீற்றமாகுது. நேற்று முந்தா நேற்றுலாம் அதுமாரி இல்லை. இன்னிலேருந்து கடல் ரொம்ப சீற்றமாகுது. காலையில் தான் நாங்கள் கடலுக்கே போகிறோம். நாங்கள் அலைகளை பார்த்து கொண்டு
இப்போ சாதாரணமாக எப்படி இருக்கும், இன்னைக்கு எவ்வளோ அளவுக்கு அதிகமாக இருக்கு?
சாதாரணமாக இருந்தால் கொஞ்சம் நார்மலாக போவோம். நாங்கள் விடியகாலம் போவோம், எதுவுமே தெரியாது, நார்மலாக போயிட்டு வருவோங்க நாலு மணிக்கு விடியகாலம். ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கடல் கொஞ்சம் சீற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு மேலே தான் கடல் அலையை பார்த்து தான் பொறுமையாக போயிட்டு வரோம் நாங்கள் கடலுக்கு. நாங்கள்
இப்போ நீங்கள் இன்னைக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்தித்தீங்க நீங்கள் உள்ள அந்த கடல் அலையால?
இன்றைக்கி பிரச்சனைனா எப்படின்னா ஒரு இடம் எது எதுவுமே தெரியாத மாரி இருக்குது. பனி மூட்டமாக எதுவுமே தெரியாத நம்ம லைட்டு வச்சுருந்து போண்டு இந்த எப்படின்னா கொஞ்சம் ரொம்ப டேஞ்சராக தான் போயிட்டு வர்ற மாரி இருக்குது. இந்த இந்த இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நேற்றுலாம் அது மாதிரி இல்லை, இன்றைக்கி தான் அதுமாதிரி ரொம்ப டேஞ்சராக இருக்குது கடல் அலையை பொறுத்து. அது
ஓகே, இப்போ உங்களுக்கு மீனில் எப்படி இதனால் என்ன இருக்கா இல்லை பற்றாக்குறையாக தான் இருக்கா?
மீன் இன்னைக்கு போயிட்டு இருந்தால் வருமானமே இல்லை. ஆளுக்கு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். அது கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே கடலில் வருமானமே இல்லாத ஆயிடுச்சு. இல்லை இன்னிலேருந்து தான். நேற்றுலாம் ஆளுக்கு ஐநூறுரூவா கிடச்சிது. இன்றைக்கி க கடல் கொஞ்சம் சீற்றமாக இல்லை, வருமானமே இல்லாத ஆயிடுச்சு. யாருக்கும் ஒன்றுமே கிடைக்கவே இல்லை.
ஓகே, இப்போ இந்த டிராக்டர்லாம் வச்சு இந்த படகுலாம் இழுத்தீங்க, அது என்ன காரணத்துக்காக இழுத்தீங்க அதை?
டிராக்டர் இல்லைன்னா நம்ம அது வந்து போயிட்டு வரதுக்கு டிராக்டருக்கு நூற்றம்பது ரூபா கொடுக்கணும் நம்ம. அது நம்ம நம்ம வெயிட் இல்லாத தள்ளிட்டு போகிறதுக்கு டிராக்டர் வச்சு இழுத்தா நூற்றம்பது ரூபா நம்ம கொடுக்கணும். நம்ம டிராக்டருக்கு அவங்க நம்ம நம்ம இழுக்கக்கூடாது போட்டு அவங்க டிராக்டர் இழுத்தா நூ நூற்றம்பது ரூபா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு.
ஓகே, இதுக்கு முன்னால் வந்து இந்த படகு வந்து நீங்கள் நார்மலாக தான் தள்ளி விடுவீங்க, இப்போ வந்து டிராக்டர் மூலம் தள்ளி விடுறீங்க, என்ன காரணம் அதுக்கு?
என்ன காரணம்னா அப்போ வந்து தள்ளலாம் கொண்டாங்க. நவீனமாயிட்ட பிறகு அது டிராக்டர் வாங்கி நவீனமாயிடுச்சு. அது நவீனமாயிட்டு பிறகு டிராக்டர் வந்த பிறகு ஒரு ஆளுக்கு ஒரு போட்டுக்கு போயிட்டு வரதுக்கு நூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க அவங்க. ஃபஸ்ட்டு நூறுரூபா இருந்தது, அதுக்கு பால் போல் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, நூற்றி ஐம்பது, இப்போ நூற்றம்பது ரூபா கொஞ்சம் இழுக்கிறாங்க இப்போ. அது முன்னொரு காலத்தில் அவங்க இழுத்தாங்க கொண்டாங்க. அது நவீனமாயிடுச்சு சொல்லிட்டு இப்போ டிராக்டர் வச்சு இழுத்துங்கிறாங்க அவங்க.
தகவலுக்கு நன்றிண்ணே. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதி முழுவதுமே அதிகமான கடல் சீற்றத்துடன் காணப்படுவதாகவும் கடலுக்கு சென்ற மீனவர்களும் தெரிவித்தனர். குறிப்பாக கடல் சீற்றத்தால் உள்ளே சென்றால் கூட மிகவும் அவதிக்குள்ளான நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அருகில் இருக்கக்கூடிய படகுகள் கூட தெரியாத அளவிற்கு இந்த கடலின் சீற்றமானது சற்று அதிகரித்துள்ளதாகவும் மீனவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் சென்னை பட்டினப்பாக்கம் மெரினா மட்டுமின்றி தமிழகத்தில் பல்வேறு கடற்கரையிலும் இது போன்ற நிலைதான் நீடித்து வருகிறது என்றும், ராமேஸ்வரத்தில் பொறுத்த கூட இந்த மன்னார் வளைகுடா பகுதியில் கூட நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருவதால் தொடர்ந்து மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் தொடர்ந்து ஒரு அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தால் இன்று அந்த விடுமுறை நாளை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் தொடர்ந்து இந்த மெரினா கடற்கரைக்கு வருவதும் வழக்கம். அந்த வகையில் இன்று பொதுமக்கள் அதிகரித்தாலும் கூட இந்த காவல்துறை எந்த பாதுகாப்பும் செய்யாமல் தொடர்ந்து பொதுமக்கள் வந்து அச்ச அந்த பயமே இல்லாமல் தொடர்ந்து இந்த கடல் அலையில் தொடர்ந்து அவர்கள் ரசித்து வருகின்றனர். குறிப்பாக ஏதேனும் பாதிப்பும் தடுக்கும் வகையில் கூட காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்குமா என்றும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சென்னை மெரினா கடற்கரையில் கடல் சீற்றமாக இருக்கிறது. இது பற்றின முழுமையான விவரங்களை பதிவு செய்ததுக்கு நன்றி லக்ஷ்மணன். இனி செய்திகளை இனி செய்திகளை யுவராணி.